மகிழ்ச்சிகளையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். தேவன் தாமே நம் அனைவரையும் இவ்விடத்தில் கூடி சேர வைத்துள்ளார். இந்த வாரத்தின் முதல் நாளிலே அருமையான இந்த ஞாயிற்றுக்கிழமையிலே தேவனுடைய பந்தியில் இணையும் வகையில் கிறிஸ்தவ குடும்பமாகிய நாம் அனைவரும் இங்கு கூடி வந்துள்ளோம். நாம் இன்று எடுக்கவிருக்கும் இந்த பந்தி நினைவு கூறுதலுக்கு உறுதியான ஒரு பந்தியாக இருக்கிறது. இயேசு கிறிஸ்து நமக்காகப்பட்ட பாடுகளையும் நமக்காக அவர் ஏற்படுத்தி கொண்ட, அவர் பெற்றுக்கொண்ட அநேக கஷ்டங்களையும் நினைவு கூறுவதற்கான ஒரு பந்தியாக இருக்கிறது. இந்த பந்தியில் நாம் இணைவதற்கு முன்பதாக இந்த பந்தியை குறித்தான சில வசனங்களை, வார்த்தைகளை பார்க்கலாம். பார்த்ததற்கு பின்பதாக நம்மை நாமே உணர்ந்தவர்களாக இந்த பந்தியில் முழு மனதோடு கூட இணையலாம். மத்தேயு 26வது அதிகாரம், மத்தேயு 26வது அதிகாரம் 23வது வசனத்தை வாசிக்கலாம். மத்தேயு 26:23.
அவர் பிரதியுத்தரமாக, என்னோடே கூட தாலந்தில் கையிடுகிறவனே என்னை காட்டிக் கொடுப்பான்.
அவர் பிரதியுத்தரமாக, என்னோட கூட தாலந்தில் கையிடுகிறவனே என்னை காட்டி கொடுப்பான்னு இந்த வசனத்துல சொல்லியிருக்கு. இந்த வசனத்துல அவர் ஒரு ஆளை சுட்டி காட்டுறாரு. யாருன்னா யூதாஸ். யூதாஸ் என்ன பண்றாருன்னா, தேவனோடு கூட தேவனால் ஏற்படுத்தப்பட்ட அந்த பந்தியில இணைகிறாரு. ஆனா இறுதியில அந்த யூதாஸ் தான் இயேசு கிறிஸ்துவை காட்டி கொடுக்கிறாரு. அது எப்படி தேவனால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒருவனே தேவனை காட்டி கொடுக்க முடியும்? அவர் தான் தேர்ந்தெடுக்கிறாரு. அவருடைய சீஷர்கள்ல ஒருத்தரா இருந்தார் அவர். இயேசு கிறிஸ்து கொடுத்த அந்த பந்தியில அவர் இணைகிறாரு. இயேசு கிறிஸ்துவே அந்த பந்தியை ஏற்படுத்துறார். அந்த பந்தியில யூதாஸ் இணைகிறாரு. ஆனா இறுதியில பார்த்தா யூதாஸ் தான் இயேசு கிறிஸ்துவை காட்டி கொடுக்கிறார். அதை காட்டி கொடுப்பதற்கு முன்பதாகவே அந்த போஜனத்துல, ராப்போஜனத்துல இயேசுவே சொல்றாரு, என்னோட கூட பந்தியில் இருக்கிற ஒருத்தர் என்னை காட்டி கொடுப்பாரு. இதை சொன்னதற்கு பின்பதாக இயேசு கிறிஸ்து எங்க போறாருன்னா, ஒலிவ மலைக்கு போறாருன்னா, யூதாஸ் எங்க போறாருன்னா ஆசாரியர்கள் இடத்துல போறாரு. எதற்கு? இயேசுவை காட்டி கொடுக்க பணம் கேட்டு போறாரு, பணத்திற்காக போறாரு.
இன்று ஞானஸ்தானம் எடுத்து பந்தியில் இணைகிற நம்மில் அநேகர் இப்படிதான் இருக்கிறோம். எப்படி யூதாஸ் காரியோத் பணத்திற்காக இயேசு கிறிஸ்துவை எதிர்த்து இயேசு கிறிஸ்துவிலிருந்து விலகி தேவனை விட்டு விலகி புறம்பே போனாரோ, அதுபோல இந்த அற்ப உலக காரியங்களுக்காக, பணம் ஈட்டும் வேலைக்காக தேவனை விட்டு நம்ம விலகி போறோம். அன்னைக்கு யூதாஸ் காரியோத் என்ன தப்பு பண்ணாரோ அதே தவற மீண்டும் மீண்டுமாக நாமும் செய்து கொண்டிருக்கிறோம். நாமும் யூதாஸ் காரியோத் போல இருக்க வேண்டாம். ஏனென்றால் நம்முடைய தேவன் மன்னிக்கும் தேவனாக இருக்கிறார். இந்த யூதாஸ் காரியோத் தேவனை விட்டு புறம்பே போறாரு. ஓகே, அவர் தப்பு பண்ணிட்டாரு. இதே போலதான் பேதுருவும் தப்பு பண்றாரு. பேதுரு என்ன பண்றாருன்னா, இயேசு கிறிஸ்துவை யாருன்னே தெரியாதுன்னு சொல்றாரு. இயேசு கிறிஸ்துக்கு எதிராக அவர் எதிராக சென்றார், இவர் எதிராக பேசுகிறார். ரெண்டு பேருமே செஞ்சது தப்பு தான். பெரிய தப்பு சின்ன தப்புன்னு வேதாகமத்துல இல்லை, தப்பு தப்பு தான். யூதாஸ் காரியத்தும் தப்பு தான் பண்றாரு, பேதுருவும் தப்பு தான் பண்றாரு. ஆனா பேதுரு என்ன பண்றாருன்னா, மனம் இறங்கி மன்னிப்பை யார்கிட்ட பெற்றுக்கொண்டார்னா இயேசு கிறிஸ்துவிடத்தில் மன்னிப்பை பெற்றுக்கொண்டார். ஆனா யூதாஸ் காரியோத் என்ன பண்றாருன்னா, செய்த தவறுக்கான மன்னிப்பை பெற்றுக்கொள்ளவே இல்லை. அதற்கு பதிலாக தனக்குத்தானே தண்டனையை கொடுத்துட்டாரு. நாமும் தவறு இழைப்பதுண்டு. இழைத்த தவறுக்கான அந்த பாவ மன்னிப்பை தேவனிடத்தில் பெற்றுக்கொள்ள வேண்டும். நாம் இழைத்த தவறுக்கான பாவ மன்னிப்பை யார்கிட்ட பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் தேவனிடத்தில் பெற்றுக்கொள்ள வேண்டும். அதற்கான ஒரு தருணமாக இது இருக்கிறது. நாம் செய்த அநேக குற்றங்களையும் அநேக தீமைகளையும் நம்மை விட்டு விலக்கி எப்படி பேதுரு மீண்டும் தேவனிடத்தில் இணைஞ்சாரோ அதுபோல நாமும் நம்முடைய தவறுகளை நம்மை விட்டு களைந்து தேவனிடத்தில் சேர்றதற்கான நல்ல ஒரு நேரமாக இது இருக்கிறது. எனவே நாம் இந்த பந்தியில் இணைவதற்கு முன்பதாக இந்த தேவனுக்கான இயேசு கிறிஸ்து நமக்காக ஆயத்தப்படுத்திய இந்த பந்தியில் இணைவதற்கு முன்பதாக நம்மிடத்தில் உள்ள அநேக தீமைகளையும் அநேக துர்க்காரியங்களையும் நம்மை விட்டு களைந்து முழுவதுமாக மனம் திரும்பிய ஒரு முழு கிறிஸ்தவனாக இந்த பந்தியில் நாமும் இணைய வேண்டும். அப்பொழுதுதான் எடுக்கவிருக்கும் இந்த பந்தி அதனுடைய வேலையை அது நிறைவு செய்கிறது. நம்ம எப்பொழுதுமே திராட்சை கொடிகளாக இருக்கிறோம். திராட்சை கொடிகளாக இருக்கிறோம். அந்த கொடி எங்க இணையுதுன்னா திராட்சை செடியில தான் இணைய வேண்டும். இயேசு கிறிஸ்து திராட்சை செடியாக இருக்கிறார். நாம் அனைவரும் அவரை பற்றி கொள்ளும் கொடியாக இருக்கிறோம். நாம் இணைய வேண்டியது திராட்சை செடியாகத்தான் இருக்க வேண்டுமே தவிர வேறு செடியாக இருக்கக்கூடாது. ஏனென்றால் செடிகள் பார்ப்பதற்கு ஒரே மாதிரி தான் இருக்கும். ஆனால் கனி கொடுக்கும்போது தான் நம்ம இணைஞ்சது திராட்சை செடியா இல்லை வேற ஏதாவது செடியான்னு தெரியும். திராட்சை செடியில சரியாக இணையும் கொடி திராட்சை கனிகளை தருகிறது.
அப்ப பெறப்படும் அந்த கனி திராட்சையாக இருந்தால்தான் நாம் இணைந்த கொடியும் திராட்சையாக இருக்கும். அதுபோல இயேசு கிறிஸ்துவிடம் நாம் இணைகிறோம் என்றால் நாம் பெறுகிற காரியங்கள் நன்மையான காரியங்களாக இருக்கும். இயேசு கிறிஸ்து கிட்ட இணைகிறோம்னா அவருடைய குணங்கள் தான் நம்மள்கிட்ட வரணுமே தவிர நம்முடைய குணங்கள் அவர்கிட்ட போகாது. அப்ப நம்ம இயேசு கிறிஸ்துவிட்ட சரியாக இணைஞ்சோம்னா இயேசு கிறிஸ்துவினுடைய இருக்கிற அந்த நன்மையான குணங்களும் நம்மில் வந்து சேர்கிறது. மீண்டும் வாசிக்கலாம். 1 கொரிந்தியர் 11வது அதிகாரத்தை எல்லாரும் திருப்பிக் கொள்வோம். 1 கொரிந்தியர் 11வது அதிகாரம் 28வது வசனம். 1 கொரிந்தியர் 11:28.
எந்த மனுஷனும் தன்னைத்தானே சோதித்தறிந்து இந்த அப்பத்தில் புசித்து இந்த பாத்திரத்தில் பானம் பண்ண கடவன்.
எந்த மனுஷனும் தன்னைத்தானே சோதித்து இந்த அப்பத்தில் புசித்து இந்த பாத்திரத்தில் பானம் பண்ண கடவான். ஏனோ தானோன்னு பானம் பண்ண சொல்லல. சபைக்கு வந்துட்டீங்கன்னா டைரக்டா அந்த பந்தியில இணைஞ்சிடலாம்னு சொல்லல. கரெக்டா சபைக்கு வந்துட்டோம்னா வாரந்தோறும் சபைக்கு வந்தா பந்தியிலே இணையலாம். ஆனா இது பந்தியாக இருக்குதா? இது உலக காரியத்திற்கு உண்டான ஒரு பந்தியா இருக்குதா? இல்ல தேவன் நமக்கு ஆயத்தப்படுத்திய ஒரு பந்தியா இருக்குதாங்கிறது எதுல விளங்கும்னா, எந்த ஒரு காரியத்தோடு கூட எந்த ஒரு எண்ணத்தோடு கூட நம்ம இந்த பந்தியில இணைக்கிறோங்கிறத வச்சுதான் அது உலக காரியத்திற்கு உரித்தான உணவுப் பொருளா இல்ல தேவனே நமக்கு ஆயத்தப்படுத்திய பந்தியா இருக்குதாங்கிறது இருக்குது. ஒருவேளை ஏனோ தானோ இணைஞ்சோன்னா சாதாரண ஒரு பந்தி தான் இது. அது எந்த ஒரு காரியமும் நமக்கு செய்ய போறதில்லை. இது நினைவு கூறுதலுக்கான பந்தியாகவும் அமையாது, தேவன் நமக்கு உண்டாக்குன பந்தியாகவும் அமையாது. சாதாரண ஒரு உணவாகவே இருந்துவிடும். யோவான் 6வது அதிகாரம் 54 முதல் 57 வரை வாசிக்கலாம். யோவான் 6வது அதிகாரம்.
அதற்கு இயேசு அவர்களை நோக்கி, நீங்கள் மனுஷகுமாரனுடைய மாமிசத்தை புசியாமலும் அவருடைய இரத்தத்தை பானம் பண்ணாமலும் இருந்தால் உங்களுக்குள்ளே ஜீவன் இல்லை என்று மெய்யாகவே மெய்யாகவே உங்களுக்கு சொல்கிறேன். என் மாமிசத்தை புசித்து என் இரத்தத்தை பானம் பண்ணுகிறவனுக்கு நித்திய ஜீவன் உண்டு.
என் மாம்சத்தை புசித்து என் இரத்தத்தை பானம் பண்ணுகிறவனுக்கு நித்திய ஜீவன் உண்டு, நான் அவனை கடைசி நாளில் எழுப்புவேன்.
நான்
என் மாம்சத்தை புசித்து என் இரத்தத்தை பானம் பண்ணுகிறவனுக்கு. இந்த அப்பம் எப்ப மாம்சமா மாறுது? இந்த திராட்சை ரசம் எப்பொழுது இரத்தமாக மாறுகிறதுனா, தேவனுடைய வார்த்தைகளுக்கு கட்டுப்பட்டு அதன் வழி நாம் நடக்கும் போது மட்டும்தான். எல்லாரும் எடுக்கிறோம். ஒருத்தருக்கு இது தேவன் ஏற்படுத்திய பந்தியாக இருக்குது, இன்னொருத்தருக்கு இது உலக காரியத்திற்கு உண்டான ஒரு சாதாரண உணவா இருக்குது. ஒரே பந்தி தான், ஆனா எடுக்கிறவங்களுடைய எண்ணம் எப்படி இருக்கோ அதை பொறுத்து இது மாறிக்கிட்டே இருக்கு. 10 பேர் பந்தி, ஒரே அப்பத்தை 10 பேர் புசிக்கிறாங்க. ஒருத்தருக்கு என்னன்னா இயேசு கிறிஸ்து உண்டாக்கிய ஒரு பந்தியாக இருக்கிறது. ரெண்டாவது ஒருத்தங்க புசிக்கிறாங்க, அவங்களுக்கு எப்படி இருக்குன்னா உலகத்திற்கு உண்டான சாதாரண உணவுப் பொருளாக இருக்கு. மூணாவது ஒருத்தங்க புசிக்கிறாங்க, அவங்களுக்கு தேவன் உண்டாக்கின பந்தியா இருக்கு. எப்படி மாறுதுன்னா அவரவர் எண்ணத்தை பொறுத்து ஒரே அப்பமும் ஒரே பாத்திரத்தில் இருக்கிற திராட்சை ரசமும் மாறிக்கொண்டே போகுது. எந்த ஒரு எண்ணத்தை நாம் இதை புசிக்கிறோமோ அதன்படி தான் அது மாறுது. சாதாரணமாக புசிச்சோம்னா எல்லாருக்குமே அது சாதாரணமாக இருந்துடும். ஒவ்வொருத்தருடைய எண்ணத்திற்கு ஏற்ப அது மாறிக்கொண்டே இருக்குது. அதன்படி அதனுடைய செயலும் நிகழ்ந்து கொண்டே இருக்குது. 55 வாசிக்கலாம். என் மாம்சம்
என் மாம்சம் மெய்யான போஜனமாயிருக்கிறது, என் இரத்தம் மெய்யான பானமாயிருக்கிறது.
பானமாயிருக்கிறது. என் மாம்சத்தை புசித்து என் இரத்தத்தை பானம் பண்ணுகிறவன் என்னிலே நிலைத்திருக்கிறான், நானும் அவனிலே நிலைத்திருக்கிறேன்.
மாம்சத்தை புசித்து இரத்தத்தை பானம் பண்ணுகிறவன் நானும் அவனிலே நிலைத்திருக்கிறேன்.
அப்ப இந்த 10 பேர் இணைகிறோம்னா யார் 5 பேர் முழுவதுமாக தேவனை ஏற்றுக்கொண்டு அவருடைய வார்த்தையின்படி அந்த பந்தியில முழுவதுமாக இணைகிறாங்களோ அவர்களோடு கூட தான் தேவன் இருக்கிறாரு. என் மாம்சம் மெய்யான போஜனமாய் இருக்கிறது, என் ரத்தம் மெய்யான பானமாய் இருக்கிறது. என் மாம்சத்தை புசித்து என் ரத்தத்தை பானம் பண்ணுகிறவன் என்னிலே நிலைத்திருக்கிறான், நானும் அவனிலே நிலைத்திருக்கிறேன். ஜீவனுள்ள பிதா என்னை அனுப்பினது போலவும் நான் பிதாவினால் பிழைத்திருக்கிறது போலவும் என்னை புசிக்கிறவனும் என்னிலே பிழைப்பான். எனவே எடுக்கும் இந்த பந்தியை எப்பொழுது முழு மனதோடு கூட நாம் இணைகிறோமோ அப்பொழுதுதான் தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். அப்பொழுதுதான் இந்த பந்தி முழுவதுமான இயேசு கிறிஸ்துவின் நினைவு கூறுதலுக்கான ஒரு பந்தியாக இருக்கிறது. எனவே எப்பொழுதும் ஏனோ தானோ என்று இருந்து விடாமல் முழுவதுமாக இந்த பந்தியில் இணைந்து அதன் பயன்களை முழுவதுமாக பெற்றுக்கொள்வோம். தேவன் தாமே இந்த வார்த்தைகள் அனைத்தையும் ஆசீர்வதிப்பாராக.